நனிநல்லர் வலையொலியின் அனைவருக்கும் வணக்கம். இராமலிங்க அடிகளார் பற்றி இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொலி நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இராமலிங்க அடிகள் கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்தவர். பெற்றோர் ராமையா, சின்னம்மையார். ஆசிரியர் சபாபதி. இவருடைய காலம்னு பார்த்தோம்னா அஞ்சு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணுலேருந்து முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு. இந்த இராமலிங்க அடிகள் பதிப்பித்த நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதுக்கம், சின்மாய தீபிகை. ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதுக்கம், சின்மாயி தீபிகை, தின்மாயி சீபிகை. இராமலிங்க அடிகளோட சிறப்பு பேர்னு பார்த்தோம்னா அருட்பிரகாச வள்ளலார், இசை பெரும்புலவர், புரட்சி துறவி, ஓதாது உணர்ந்த அருட்புலவர், பசுப்பிணி மருத்துவர். அதாவது அருட்பிரகாச வள்ளலார், இசை பெரும்புலவர், புரட்சி துறவி, ஓதாது உணர்ந்த அருட்புலவர், பசுப்பிணி மருத்துவர். இவர் இயற்றிய நூல்கள் பார்த்தோம்னா மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், சிவநேச வெண்பா, இங்கித மாலை, நெஞ்சறிவுறுத்தல், மகாதேவ மாலை. நெஞ்சறிவுறுத்தல், மகாதேவ மாலை. இராமலிங்க அடிகளாருடைய திருவருட்பா ஆறு பிரிவுகள். பாடல் பார்த்தோம்னா ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு பாடல்கள். இது ஐம்பத்தெட்டு பதினெட்டுனா ஞாபகம் வச்சுக்கலாம். ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு பாடல்கள். இந்த இராமலிங்க அடிகளார் வடிவுடைய மாணிக்க மாலை, தெய்வமணி மாலை, எழுந்தறியும் பெருமான் மாலை, உண்மை நெறி, மனுநீதி சோழன் புலம்பல். உண்மை நெறி, மனுநீதி சோழன் புலம்பல். இந்த இராமலிங்க அடிகள் தொடங்கிய ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா சமரச சன்மார்க்க சங்கம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு. சத்திய தருமசாலை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த இராமலிங்க அடிகளுடைய கொடி பார்த்தோம்னா மஞ்சள் வெள்ளை கலந்த சன்மார்க்க கொடியினை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில் அறிமுகப்படுத்தினாங்க. ம சன்மார்க்க கொடியினை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில். இந்த இராமலிங்க அடிகளுடைய மந்திரம்னு பார்த்தோம்னா பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு.
இராமலிங்க அடிகள் சன்மார்க்க சங்கத்தின் கொள்கை அன்பு, அருள், சமரசம், உயிரிரக்கம், இந்த நான்கும் தான் சன்மார்க்க சங்கத்துடைய கொள்கை. அன்பு, அருள், சமரசம், உயிரிரக்கம், இந்த நான்கும். இராமலிங்க அடிகளுடைய முதல் நூல் பார்த்தோம்னா தெய்வமணி மாலை. முதல் நூல் தெய்வமணி மாலை. இந்த திரு அருட்பிரகாச வள்ளலர் என்னும் பெயரிட்டவர் யாருன்னு பார்த்தோம்னா தொழுவூர் வேலாயுத முதலியார். இந்த ராமலிங்க அடிகளாருக்கு திரு அருட்பிரகாச வள்ளலார் என்று பெயரிட்டவர் தொழுவூர் வேலாயுத முதலியார். தமிழ் இலக்கியத்தில் மிகப்பெரிய ஆசிரிய விருத்தம் பாடியவர் யாருன்னா இந்த ராமலிங்க அடிகள். அது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சீர் ஆசிரிய விருத்தம். சித்தர்கள் ஒருவராக கருதப்படுகிறார். யாருன்னா ராமலிங்க அடிகளை வந்து ஒரு சித்தரில் ஒருவராக கருதப்படுகின்றனர். ராமலிங்க அடிகள் வந்து சித்தர்களில் ஒருவர். அடுத்து இவரை பாடலை தொகுத்தவர், இந்த ராமலிங்கடிகளுடைய பாடலை தொகுத்தவர் யாருன்னா தொழுவூர் வேலாயுத முதலியார். அவர் தான் தொகுத்தது. இவருடைய பாடலை தொகுத்தவர் யாருன்னா தொழுவூர் வேலாயுத முதலியார். இவருடைய பாடலை மருட்பா என்றவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். இவருடைய பாடலை மருட்பா அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். இந்த ஆறுமுக நாவலர் வந்து இவருடைய பாடலை மருட்பா அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, இவர் எழுதிய அந்த திருவருட்பா ஆறு திருமுறைகளாக வகுத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா தொழுவூர் வேலாயுத முதலியார். ஆறு திருமுறைகளாக வகுத்தவர் யாருன்னா தொழுவூர் வேலாயுத முதலியார். நன்றி, வணக்கம். நனிநல்லர்.